நானும் போறேன். நான் அதே நான் தான் என்ன அப்பந்தியே பார்த்துருக்கிறேன் காலத்தை காலத்தை நீ எங்கள் அம்மா நான் கழுத்துக்கா பெத்து போட்டேன் என்ன இவன் சொல்கிறான், இவன் சிட்டி நிற்கிறா பாரு.
ஏழரை கைத ஏழரை கைத ஏழரை கைத.
ஏ அப்பயும் ஒரு காலத்தில் ரெண்டு காலத்தில் ஏழரை காலத்தியான்.
அண்ணன் சொல்லியிருக்கிறார், அத்திப்புறம் போக வேணும், இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் குறி சொல்லி சென்னல் வாங்கி வரணும்னு சொல்றாரு.
ஆ ஆமா,
எப்படி போன தெரியுமா?
எப்படி போனோம்?
சொல்றவா?
ஓடியா.
சாமியே, நம்ம இடத்துல என்ன இருக்கு தெரியுமா சாமி?
என்ன இருக்குது?
உரி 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 உரி. என்ன சாமி
நீ தானே உரி உரி.
நம்ம இடத்துல உரி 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 இருக்கு சாமி.
ஓ உரி, ஆ வீட்டில எல்லாம் கட்டுவாங்களே.
ஆமா ஆமாடி, உரி இருக்கிறது.
ஓ சரி சரி. ஆ
குழந்தை கட்டி யானை கயிறு இருக்கிறது.
ஆ
புடுத்தாம்பு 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 இருக்குது.
புடுத்தாம்பா, அது எதுக்கு புடுக்க பிடிச்சி காட்டுறதுக்கா? அவன் பிடிச்சி காட்டு ஃபர்ஸ்ட்.
இல்ல சாமி,
ஆ
தாம்பு கயிறு சாமி, பொழத்தாமண்ணா தாம்பு கயிறு பத்திரியா?
ஓ ஆ ஆ ஆ சாம.
கேழ்வரகு, நெல்லு, சாம. இப்ப புணக்கட்டி அடிக்கிறீங்க இல்லையா? அந்த சாமியை தான் புடு தாம்பு சாமி, தாம்பு கயிறு.
ஓ மாடு. ஓ பொணை கட்டி அடிக்கிறதா?
ஆ அது வேணாம் சாமி.
சரி சரி சரி. யாருக்காவது வேணுமாம்மா? அம்மா ஆ வேணுமாம்மா?
யா சாமி கவனிச்சே, முன்ன பின்ன காசு கம்மி காசு கொடுத்துட்டு போடுற சாமி, வாங்க சாமி.
ஏ ஏதோ கம்மி ஜாஸ்தியாக கொடுக்குறாங்களா, வாங்கிக்கோங்க. மா அந்த கயிறாலும் வேணுமா?
யா சாமி, ஆ சாமி என்ன கயிறு?
முக்கியமான ஒரு நாலு கயிறு கொடுமா. தூக்கு கயிறு.
ஓ உனக்கு பாடல எனக்கு சாமி அது.
ஏ சும்மா என்னது, நானும் நைட்னா ஆடி நிற்கிறேன், ஒத்தியாவது பார்க்குறாள் பாரு. ஒருத்தன் பட்டு தூங்கி நிற்கிறாங்க, நான் போய் சுருக்கு போட்டு செத்துறேன்.
ஓ சாமி தண்ணி போடுற போயிட்டு.
ஏ தண்ணி போட்டா
ஏன் ஆ ஏன் சாமி அந்த தண்ணி சாமி மரத்துக்கு தண்ணி போடணுங்க.
அவங்களுக்கு தண்ணி போட்டு தண்ணி போட்டு எனக்கு போதையாக இருந்தால் தான் மிச்சம்.
ஆ சாமி இருக்குது சாமி.
ஆ ஆ ஆ ஆ
சாமி இது முக்கியம் சாமி. என் கூடல என் கூதில என்ன இருக்கு சாமி உங்களுக்கு?
என்னதா
என் கூட என்ன இருக்கு திரும்ப சாமி? சாமிக்கு யார சாமி கூடலே என்ன இருக்கு சாமி தெரியுமா?
உன் குயிதில் என்ன ஆகுதுன்னு எனக்கு உன் கூடையில் என்ன ஆகுது?
இந்த வஜ்ரபாணி கூடி அது வஜ்ரபாணி கூடி குள்ள பகவானையாரையும் உண்டு. பகவானையாரையும் உண்டு. கொஞ்சம் படாத பொப்பட்ட, கொஞ்சம் படாத பொப்பட்ட, கொடிய கள்ளி பாடும் பட்ட, எங்கும் மூடினாகுமோ புலிவேணும் தூகணும், கட்டியை உருவாகணும், காட்டியான தூகணும், ஆகுமாருக்கு உண்டு. ஓ அப்படியாரே ராஜகுமாரே அனைவருமே வாங்கலையா? ஆகுமாருக்கு உண்டு.
ஆ டெய்லி சொன்னாலும் அதெல்லாம் விட்டுரு.
யா சாமி இடத்துல லேக்கு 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 இருக்கு.
ஏய் ஒரு ரூபா குச்சி குச்சி போடுவோமா? யாரை பார்த்து பேக்குன்ற?
ஓ சாமி லேக்கு இருக்குது, லேக்கு
லேக்கு அப்படின்னா
லேக்கு இருக்கு சாமி.
லேக்குன்னா
மருந்து மருந்து சாமி, எங்க வாசல் நீங்க பாருங்க மருந்து சாமி.
மருந்து.
எங்க பாஸ்லயே லேக்குன்னா மருந்து.
லேக்குன்னா மருந்தா? ஏம்மா ரெண்டு லிட்டர் பூச்சி மருந்து கொடுமா.
ஆ ஏன்
அவ கருப்பி ஊற்றி சாவடிச்சாங்க. வந்த உடனே கேங்குக்கு அவதான் தூக்கத்தை எடுத்து விடுறோம்ல.
என்ன சாமி உள்ள பார்த்தால கறி இருக்குது, மேல பார்த்தால கறி இருக்கு. ஓ முடி சாமி சாமி அது சாமி இது இருக்கு திரு சாமி.
சரி, என்னென்ன மருந்து இருக்குது? ஆ என்னென்ன மருந்து? ஆ எது எதுக்கு?
கூடாத பெண்களையும்
ஆ ஆ ஆ
கூடாத பெண்களுக்கு கூட மருந்து உண்டு. சேராத பெண்களுக்கு சேர மருந்து உண்டு. மருந்து உண்டு. கூடாத பெண்களை கூட மருந்து உண்டு.
கூட்டாத பெண்களுக்கு கூட்ட மருந்து உண்டு,
சேராத பெண்களுக்கு சேர மருந்து உண்டு.
சேர மருந்து உண்டு.
கூட இருக்க குடும்பத்தை பிரிக்க மருந்து உண்டு.
அடப்பாவியா, பல்வலிக்கு, கால் வலிக்கு, கை வலிக்கு, மூலத்துக்கா?
பல் வலிக்கு, கால் வலிக்கு, கை வலிக்கு, மூலத்துக்கு மருந்து இருக்குது.
என்ன மூலம்? கிழக்கு மொழியா, தென் மொழியா, வடக்கு மொழியா?
அதுல சாமி மூலம் மூல சாமி மூலம்.
ஏம்மா இந்த மருந்து கொஞ்சம் கொடுமா.
யாருக்கு சாமி இது?
ஆனமாத்தா இரு. ஏம்மா அந்த மருந்து கொஞ்சம் கொடுமா.
ஏன் சாமி?
ரொம்ப நாளா பிரச்சனை உனக்கு மூலம் வந்துட்டு தாராடி தீர்றான்.
ஆ ஓ உக்கார முடியாது சாமி.
ஆடத்துக்கு வான்னா ஒன்றரை பச்சில் உட்காந்து.
ஓ ஒன்றரை பட்சம் தான் உட்கார முடியும்
ஏம்மா சீக்கிரம் கொடுமா.
சாமி. அந்த மூலத்துக்கு மருந்து இருக்கு சாமி தெரியுமா?
ஆ இவ்வளோ நல்லா இவர்கிட்ட சொல்லு, ஒட்டு துணி இருக்கக்கூடாது.
இவரு போயிட்டு ஒரே துணி இருக்கும் சாமி, விட்டு துணி இருக்கக்கூடாது.
ஆ கழட்டு.
நல்லா சாப்பிட்டு ஆ சாமி இப்ப விடா சாமி.
ஆ ஓய்
இப்ப பார்த்தாலாம் பயந்துட்டு போயிடுவாங்க. வீட்டுல போயிட்டு சரியா யாரும் இருக்கும் சாமி.
வீட்டில் போயிட்டு ஆ பாருமா மூலத்துக்கு மருந்து கொடுக்குறாங்க, எப்படி அதை யூஸ் பண்ணணும்னு கேட்டுக்கூட.
உடம்புல உடம்புல கொஞ்சம் துணி இருக்கும் சாமி.
ஆ உடம்புல ஒட்டு துணி இருக்கக்கூடாது.
நல்லா தாய் தாய் பொத்து மேனியோட மனுஷனை இப்படி குக்க வச்சிடணும்.
ஆ பொக்க வச்சிடணும்.
நல்லா கடப்பாறை எடுத்து சாமி சாமி கடப்பாறை போய் அண்ணல தன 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 தனா செஞ்சிடணும்.
ஆ நெருப்புல போட்டுடணும்.
ஆ நல்ல தரத்தெல்லாம் செஞ்சுட்டு இப்ப குட்குடி இருக்கா சாமி, போயிட்டு கீழே வச்சு நிக்க அப்படியே மேலே ஏறி.
ஆ ஆ ஆ ஆ மூலம்
ஓ சாமி கடப்பாறை உள்ள விட்டுற போற, அந்த மனுஷன் மேல போயிடுவாரு.
ஐயா
கொஞ்சம் சூடு மட்டும் வச்ச சாமி.
அப்படி மேலே ஏறிடும்.
ஆ
நாளைக்கே பண்றோம்டா, விட்றா போடா. ஏய் மாமன்டா போடா. ஏய் போடா. சரிம்மா.
ஆ
ஏம்மா வேற கூடாத பெண்களுக்கு ஏம்மா
கூடாத பெண்களுக்கு கூட மருந்து உண்டு, சேராத பெண்களுக்கு சேர மருந்து உண்டு, பல்வலி கால்வலி எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு சாமி.
ஆ ஆ ஆ ஏம்மா யார் எந்த மருந்தாலும் வாங்கட்டும், வாங்காத போட்டோம்.
ஆ
எனக்கு ஒரு மருந்து வேணும். நீ எப்படியாவது மருந்து வாங்கி ஆகணும். வா. ஆ கண்டிப்பாக விடக்கூடாது, இன்னைக்கு மருந்து வாங்கி ஆகணும். ஏம்மா எனக்கு ஒரு மருந்து வேணுமா?
என்ன சாமி?
ரொம்ப நாளா எனக்கு ஒரு பொண்ணு மேலே ஆசை. ஆ ரொம்ப நாளாக ஒரு பொண்ணு மேலே எனக்கு ஆசை.
யாரு சாமி?
ஆ அந்த பிள்ளையை எப்படியாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்.
ஓ சாமி, யாரு சாமி?
யாரு தெரியுமா?
ஆ சாரி கரும சாமி.
எங்கள் சித்தப்பா வீட்டு பொண்ணு. எங்கள் சித்தப்பண்ணு பிள்ளைய நான் எப்படியாவது கல்யாணம் பண்ணி ஆகணும்.
என்ன சாமி சாதியில முதல்ல சாமி சாதியில சாதியில வாயில கூ.
ஏய் என்ன ஜாதி இல்லை முறை இல்லை.
என்ன சாமி மாமா பொண்ணு சா கல்யாணம் பண்ணிக்குது.
ஆட நீ வேற கம்ட்டு காடம்மா, என்ன முறை இல்லை. இப்போ மாமட்டு பொண்ணை கூட்டின்னு போயிட்டு அங்கே போய் தனியாக பேசிருந்து பாரு.
ஆமா.
மாமங்காரன் அரவாலை ஏற்றுன்னு வருவோம், மச்சாங்காரன் கடப்பாரி ஏற்றுன்னு வருவோம் குத்துறதுக்கு.
ஆ சாமி சாமி உனக்கு புடிச்சிருக்கு சாமி.
எனக்கு புத்தி தான்
ஆ சாமி புத்தி இருக்குது.
புத்தி.
ஆ
அதனால அதே சித்தப்பா வீட்டு பொண்ணை கூட்டின்னு போய் அங்கே பேசிருந்து பாரு. தங்க அண்ணனும் தங்கச்சி பேசினுக்கிறாங்க நான் அப்படின்னு சும்மா போயிடுவாங்க.
ஓ அண்ணன் பேசுது, கவுண்டர் சந்தேகப்படாது
ஆ அதனால எப்படியாவது சரி, என்ன பண்ணாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, ஏ
சாமி. நேரம் மேலே போயிட்டு இருக்கணும் நீ இந்த அருவுக்கு.
அது அதனால அந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணணும்.
ஆமா
மருந்து கொடு குடு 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 குடு
ஆ சாமி கொடுக்கு கொடுக்குது கொடுக்கு கொடுக்கு. ஓ ஏன் சாமி எடுத்த உடனே சாமி மருந்து கொடுக்க முடியுமா சாமி?
குடுமா சீக்கிரம்.
கொடுக்குற சாமி. சில மருந்து தானே சாமி நீ கொடுக்கணும் சாமி.
சித்தப்பா வீட்டு பிள்ளைங்க தாங்கிறா. என்னதே?
சில மருந்து நீ கொடுக்கணும்.
ஓ இந்த மருந்து உனக்கு வேணும்னா நான் கேட்கக்கூடிய பொருள் நீங்க நான் தரணும்.
ஆ ஆ பொருள் என்ன வேணும் சாமி?
என்ன பொருள் வேணுமா சீக்கிரம் கேளு.
சாமி ஆ சாமி இரு சாமி.
காய்ச்சி வேணுமா? ஆஞ்சி வேணுமா?
சாமி மருந்து சாப்பிட்டு சாமி அப்புறம் குளி சாமி கொடுக்கு சரியா?
ஆ சரி சரி. ஆ ஆ என்ன வேணும்?
என்ன வேணும் தெரியுமா சாமி? உலக்க கொழுந்து வேணும் கவுண்டரே.
உலக கொழுந்தா? ஏன் அம்மா உலக்கைக்கு கொழுந்துக்குது? ஏம்மா குதா இல்லையாம்மா சொல்லுமா? தெரியாதா? எப்படி தான் புள்ள பாத்தியா போ. ஏம்மா உலக்கைக்கு கொழுந்துக்குது? ஏம்மா ஏம்மா உலக்கைக்கு போய் எங்கம்மா கொழுந்துக்குது?
ஓ சாமி என்ன கேட்டு போய் கவுண்டரு கவுண்ட்.
உலக்கு கொழுந்து உலக்கு உலக்கு கொழுந்து கொடுன்னா எனக்கு தெரியாதுன்றான்.
ஓ கவுன்ஸ் என்ன கேட்டுச்சு? ஓ போட போட தவளை மாதிரியா?
தவளை மாறியாவா? அப்படியே இருக்குது என் முறை.
ஓ உலக்க சாமி உலக்க எந்த மரத்தை உலக்க வெட்டுற அந்த மரத்தை கொழுந்து.
எந்த மரத்துல உலக்கு? ஆ அப்படியா?
ஆ இது மட்டுமா?
கொடுக்குறமா கொடுக்குறமா. ஆ குந்தாணி வேறா?
குந்தாணி வேறு வேணும் சாமியே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வாங்கிட்டு வந்துடுறேன் பாரு. ஏய் அம்மா குந்தாணி வேறு இருக்குது. ஏன் இங்க பாரு என்ன பையா நான் வயிற்று பையன் தானே, பரவாயில்ல செய்தியா. ஏன் வயிற்று பையனை செய்தி இருக்கு தாராளம். ஏம்மா எவ்வளோ போய் கேட்டாலும் இல்லைன்றான்.
என்ன சாமி?
குந்தாணி வேறு
ஓ குந்தாணி மரம் இருக்கியா? குந்த குந்தாணி எந்த மரத்துல குந்தாணி மரம் குந்தாணி வெட்டுறியோ அந்த மரத்துக்கு வரும் சாமி.
எந்த மரத்துல? ஆ ஓ அப்படியா? கொடுக்குறமா கொடுக்குறமா.
டேய் கம்மனரா.
குடுக்கிற சாமி.
ஆ தெளிவாக கேட்டா தானே.
இது மட்டும் சாமி, ஆட்டு முட்டை ஆட்டு முட்டை ஆட்டு முட்டை வேணும் சாமி.
ஆ ஆட்டு முட்டையா?
ஆ
எங்கள் ஊரில் கோழியா ஒழுங்கா முட்டை போட மாட்டேங்குது.
ஓ சாமி, ஆட்டு பின்னாடி இவ்வளவு சைஸ் முட்டை போடுது.
பின்னாடி போடுதா முட்டை?
ஆ
ஏ ஆட்டு புழுக்கு, ஆட்டுதே புழுக்கா?
ஆ ஆட்டே புழுகு. ஓ ஆட்டே புழுக்கு.
ஆ ஏ நீ தொடர்ந்து ஆட்டியே புழுக்கன்ற.
ஏ சாமி பாச புரியல.
ஆட்டு புழுக்க அது புழுக்கு.
ஆ எங்க சாதியில ஆட்டியா புழுக்கு ஆட்டு முட்டை குடுக்கிற சாமி.
ஆ, ஆட்டி முட்டையே. ஆ சரி சரி, அது கொடுக்குறமா. ஆ
சாமி குதிரை முட்டை வேணும் சாமி, இவ்வளவு பேசு.
குதிரை முட்டையா?
ஆ
குதிரை எங்களோட குட்டி தான் போடுது, எங்க முட்டை போடுது?
ஓ குதிரை பின்னாடி புட்டை போடு
ஓ ஆ இது சரி சரி தரேன்.
கொடுக்கிற சாமி.
ஆ ஆ
இது மட்டுமா? கொசு மொத்தம் கொட்டாங்க வேணும் சாமி.
செத்து போட்டு போனால் கல்யாணம் பண்ண மாரி தான் நான். கொசு எங்கேயாவது மூத்த இல்லை, நானும் மூத்திரம் மேஞ்சாவே ஒரு டம்ளர் கூட வர மாட்டேங்குது. எங்கே கொசு மூத்திரம் மேஞ்சி கூட்டாங்காய்ச்சி வரது?
என்ன சாமி?
கொசு கேட்டே தமா துண்டு, அது எங்கே கூட்டாங்காய்ச்சி?
ஆ சாமி கொசு முத்திரம் இல்ல.
ஆ
ஓ வீட்டுல மண் சுவர் இருந்தாலும் நிலத்துல மண் சுவர் இருந்தா மண்ணு செவத்துல இருக்கு இல்லையா?
ஆ ஓ ஒச தேனா?
கொசு தேனு கொசு தேனு. ஆ அந்த தேனி கொஞ்சம் கொட்டாங்க வேணும் சாமி.
ஆ சரி தரமா தரமா தரேன் தரேன்.
இது மட்டும் சாமி, முத்த முறுக்கு மத்த பட்டை இவ்வளவு சாமி.
ஆ முத்து முறுக்கு மத்தப்பட்ட.
ஆமா
ஆ எங்க வீட்டுல இருக்குது முறுக்கு மரம்.
முத்த முறுக்கு மத்த பட்டை இவ்வளவு முதந்த கேள்வி புட்டு வேணும் சாமி.
ஆ
கேள்விப்பட்டேன்.
அதான் டைம் வேலை பாரு. ஆ நாலே கால் கரெக்டான டைம் தான். ஆயா வாயா போலாம். ஏம்மா என் சித்துப்புட்டு பிள்ளைய கல்யாணம் பண்றது உங்கட்டுக்கு தான் இருக்குது. வா எழுப்பால வா. எந்த பக்கம் இருக்குது இடம்? ஊருக்கு புதுச்சா? சரி ஆயா, இந்த ஊர் ஆயா யாரு யாரு? ஏ ஆயம்மா, ஏய் நீ தாயா பழுக்காக்குறா. ஏலியா ஏலியா ஐயம்மா, என் சித்துப்புட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்னு எழுமா. ஏம்மா ஏம்மா எழுமா. ஏ எலியா ஏய்
ஏ கவுண்டரே என்ன சாமி போய் கேட்கற கவுனிச்ச?
ஆ ஏன் அந்த கெளிவு வர மாட்டேன்றாயா?
ஏன்
நீ தானே சொன்ன கெளிவு போட்ட வேணும்னு.
ஏன்
அவளை போய் கேட்டா இந்த நேரத்துல எனக்கு வரலன்றான்.
ஏன் அறிவில்ல மனுஷா கழுவி புட்டல சாமி.
ஆ ஆ
மொத்த முறுக்கு மொத்த பட்ட இவ்வளோ முதந்த கிணறி வட்ட கிணறி வட்டனா அது ஒரு பட்ட வகை சாமி.
ஆ கேலரி வாட்டியா? அது சொல்ல வேண்டியதான். நான் போய் அவ்வளோ டார்ச்சர் பண்றேன், அவ வரல வரலன்றான்.
போய் வந்து கழுவி புட்ட
நாலு மணி ஆகணும் வரக்கூடாது, அது பயம் இல்லை அதுக்கு.
கழுவி புட்ட கேட்கறீங்க.
சாமி இது மட்டும் இல்லை சாமி.
ஆ உளுந்த கிளறி விட்டு ஓகே எடுத்துட்டு வரேன்.
சாமி இது மட்டும் இல்ல, குடி போன வீட்டுல அடி போன சட்டி வேணும்.
ஆ அது குடி போன வீட்டில்
அடி போன சட்டி வேணும் சாமி.
அடி போன சட்டி வேணுமா?
ஆமா.
ஏம்மா ஒரு சட்டிக்குது, அது சட்டியில் அடி போயிட்டா அது என் நாட்டுக்கு அது அது பேர் தான் சட்டியா?
ஏன் சாமி வேணும் சாமி, அந்த சாமி மருந்துக்கு வேணும் சாமி. சாமி
ஏம்மா அந்த சட்டியால இல்லை, வேணும்னா என் சட்டிக்கு இது கொடுக்கட்டா?
ஏ சாமி உன் சட்டி எதுக்கு மூத்திர சட்டி
சரி அது கொடுக்குறமா.
கொடுக்குற சாமி.
ஆ ஆ சீக்கிரம் கேளுங்க.
சரி சாமி, இன்னும் முக்கியமான மருந்து இருக்கு சாமி. சாமி
ஆ
நல்லா பதினாறு வயசு பொண்ணு இருக்கணும் சாமி.
பதினாறு வயசு பொண்ணு.
ஆ சரியா?
ஆ ஆ ஆ ஆ
அந்த பொண்ணு கொஞ்சம் அக்குள் அழுக்கும், கொஞ்சம் தொட சொந்த அழுக்கும் வேணும்
யாயம்மா எப்படி நான் என் பிள்ளைய என் சித்துப்பட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணுவேனா? ஆ மாமன்கிட்ட மாமன் பொண்ணுக்கிட்ட பேசுனவே மாமங்காரன் அடிக்குவான்னு தான் சித்துப்பட்டு பொண்ணு லவ் பண்ணுறேன். இதில் பதினாறு வயசு பொண்ணுக்கிட்ட போய் தொடச்சாந்தாலும் கேட்டால் அவங்க சும்மா இருப்பாங்களா? அப்பா அம்மா
வேணும்னா வாங்கிதான்
வேணும் தான் வாங்கின்னு வந்தான். சரி நம்மளுக்கு பேசிக்கிறாளா?
சாமி.
ஆ சரி எப்படியாவது ஒன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
கொடுக்குறேன் சாமி. சித்ரோட்டு பொண்ணு பேசுறேன் சாமி, இந்த மருந்து கொடுக்கணும் சாமி. ஆ
செல்வம் அவங்க பேசிக்கிறா, எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ என்ன பண்ணுவே தெரியாது சாமி.
ஆ சரி கொடுக்குறேம்மா.
கொடுக்குறேன் சாமி.
ஆ ஆ முக்கியமான மருந்து சின்னூண்டா புடுக்கா.
சாமி இந்த மருந்து கொடுக்கணும் சாமி. இந்த முக்கியமான மருந்து சாமி. சின்னுட்டா புடுக்கு வேணாம் சாமி.
எப்பா எப்பா சின்னூண்டா, எப்பா சின்னூண்டா, என் வாழ்க்கையே உங்களுக்கு தாண்டா.
என்ன சாமி?
எப்பாக்கு
ஏடையப்பா
எப்பா நான் என் சித்துப்புடு பிள்ளைய கல்யாணம் பண்ணணும்.
சரி,
சின்னூண்டா முடுக்கு கேக்குறா குத்துறா.
நான் என்னடா பண்றது?
அவன் கேக்குறா குடுறா எப்பா குடுறா.
வா சாமி, என்ன கவுண்டர் காலை பிடிக்கணும் சாமி.
இல்ல அவன் புடுக்க எடுக்கிறான். என்ன சின்னூட்டான்?
சித்தா முழுக்கு.
ஓ சின்ன முத்து.
ஆ ஆ சின்ன முத்து.
ஆ ஆ ஆ ஓ எண்ணெய் நிறைய வரும்.
அந்த முத்து கொட்டை சாமி வந்தா என்ன அதிகமா இருக்கும்.
சரிம்மா நான் அது கொடுக்குறது நீ அதுக்குள்ள சின்னூட்டா புடுங்கிட்டா அவன் வர தார ஆடுறான்.
ஆ
ஐயோ நம்ம புடுக்கு போச்சே புடுக்கு போச்சேன்னு.
சாமி இப்படி எல்லாம் மருந்தெல்லாம் ஒன்னா கூட்டி நல்லா உரல்ல போட்டு நல்லா கடப்பறல நெக்கு நக்கு நக்குன்னு இடிக்கணும்.
ஆ ஆ ஆ வளர்க்கல.
ஆ இடிச்சிட்டு சாமி
ஆ அது எப்படி நக்கு நக்குன்னு தான் இடிக்கணுமா?
நெக்கு நெக்கு நெக்குன்னு பிடிக்கணுமா?
நெக்கு நெக்குன்னு இடிக்கணும். ஆ
ஆ நல்லா மருந்து இல்லையா பற்றவாக்கலையா நல்லா இடிச்சிட்டு மருந்து எடுத்து தூளைய தூளை நல்லா அழைச்சிட்டு இல்லையா தூள் மருந்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு எண்ணெயை ஊற்றி ஓ சலக்கு புழக்கு சலக்கு புழக்கு சலக்கு புழக்குன்னு கலக்கணும்.
ஆ ஆ ஆ நல்லா அழைச்சி இது. ஆ ஆ ஆ போட்டு ஆ ஏன் கலக்கும் போது அந்த சவுண்டு வரணும்னா?
அட சாமி கலக்கலனா மருந்து ஊறாது சாமி.
ஆ சரி சரி, எப்படியோ ஒன்று தலாக்கு புலாக்குன்னு கலக்குறேன். ஆ
ஆ நல்லா மருந்து கலக்கிட்டு எட்டு நாள் நல்லா ஊற வச்சிடுறேன் சாமி.
ஆ மருந்து.
ஆ ஊற வச்சுட்டு காலையிலேருந்து பல்லெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காலையில் அவ்வளோ நக்கணும்டா சாமி.
ஆ ஆ ஆ ஆ இவளையா இவளையா
காலையில் அவ்வளோ நக்கணும்
இவளவா? இவன் ஒத்துக்குவாளா?
சாமி.
ஆ எவ்வளோ?
மதியத்தில் அவ்வளோ நக்கணும்.
ஏ கல்யாணம் பண்ணணும். இவளையாவா மத்தியானத்துல?
மதியத்தில் அவ்வளோ நக்கணும், ராத்திரியில் அவ்வளோ நக்கணும்.
ஆ எவ்வளோ? ஆயம்மா எழுதியா? ஆ இவன் ரெடியாக்கலாம்.
என்ன சாமி போய் கேட்குற?
நீ தானே சொன்ன காலையில் அவ்வளோ நக்கணும், ராத்திரியில் இது சாயங்காலம் மதியானத்துக்கு அவ்வளோ நக்கணும், நைட்டில் அவ்வளோ நக்கணும்னு. ஆ ஏ புட்டு வச்சிருப்பாயாவா?
புல்டோஸ் போறியா?
ஆ
காலையிலே அளவு இப்ப கையில் பத்தியா?
ஆ
காலையில அளவு மருந்து அவ்வளோ நக்கணும், மதியத்துல அவ்வளோ நக்கணும், ராத்திரில அளவு இவ்வளோ நக்கணும், கடைசியில என்ன கூடாது நக்கணும் சாமி.
எவ்வளோ நக்கணும், இவ்வளோ நக்கணும், நக்கணும் அழுவா. ஆ
என்ன என்ன வெறுமை துரத்துறமே துரத்துறோம் நாக்க பழந்துக்கிட்டான். அப்பா என்ன பண்றப்போ?
அது நீ தானே சொன்ன கட்சியில் என்ன விடாத நோக்குன்னு.
ஏ சாமி, கடைசிலேயே எண்ணெய விடாத நக்கி வரணும்.
ஆ ஓ கொஞ்சம் கூட பாத்திரத்தில் இருக்கக்கூடாது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு மருந்து கூப்பிடுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப நக்கி வந்தேனா யார் மேல ஆசைப்பட்டுக்கிற நீ?
ஆ என் சித்து புட்டு பொண்ணு.
நேரா சுற்று வீட்டுக்கு போவ.
ஆ என் சித்து புட்டு புட்டு கல்யாணம் கல்யாணம்.
போகும்போது சொல்றத கேள்றா, அவ நீ வரு வருன்னு வாசப்படில நின்று அப்படி எட்டி எட்டி பார்க்கும்.
ஆ ஆ ஐயோ என்ன
ஒரு கையில தொடப்பானோ, ஒரு கையில முறம் வச்சுட்டு எட்டி எட்டி பார்க்கும். இப்படி
இவ்வளோ கஷ்டப்பட்டு மருந்து வாங்குது தொடப்படி வாங்கிறதுக்கா?
இல்ல சாமி, நீ வந்தா மரியாதை வந்தா வீடு வாசல பெருக்கி உள்ள உக்கார.
ஓ சுத்தமா சுத்தம் செஞ்சு வீட்டு வரலாம்.
ஆ
சரிம்மா, எப்படியோ ஒன்று தொடப்படி வாங்காத சரி. சரி வேற என்னென்ன இருக்குது உன் கூடையில?
சாமி
ஆ
வேற சாமி
வேற உனக்கு என்னென்ன வேலை தெரியும்?
அப்படியா?
ஆ ஆ
நீ என்னென்ன தெரியுமா? பச்சாய் குத்தலையா அம்மா மர பச்சாய் குத்தலையா, பச்சாய் குத்தலையா அம்மா மர பச்சாய் குத்தலையா, பச்சை பச்சை பாம்பு பச்சை, பச்சை பச்சை பாம்பு பச்சை, பச்சை பச்சை தேனு பச்சை, அங்கே குத்தலை கேட்டு போறானா, இங்கே குத்தலை கேட்டு போரு, கேட்டு போறானா, இங்கே கேட்டு போறேன். திருவண்ணாமலை தேரடியில திரும்பி குத்தனை கேட்டு போறேன். வாணியம்பாடி தேசானியில வகையா குத்தனை கேட்டு போறேன். ஜோலார்பேட்டை தேசானியில ஜோலா குத்தனை கேட்டு போறேன். அங்கே குத்தனை கேட்டு போறேன், நான் இங்கே குத்தனை கேட்டு போறேன். அரசாமி பச்சை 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 குத்துற சாமி,
பச்சை குத்துற என்னென்ன பச்சை குத்துவ?
பச்சை குத்துருவேன் சாமி, பச்சை குத்துவேன், பச்சை குத்துவேன். பாம்பு பச்சை குத்துவேன், தேளு பச்சை குத்துவேன், பேரு பச்சை குத்துவேன், பொண்ணுக்கு வச்சு குத்துவேன், படுக்க வச்சு குத்துவேன், குனிய வச்சு குத்துவேன், உக்கார வச்சு குத்துவேன், முட்டி போட வச்சு குத்துவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்பறம் வேணும் சாமி?
உட்கார வச்சு குத்துனா கஷ்டமாகாது.
உக்கார வச்சு குத்துறேன்னா ஆ
சரி, இப்படிலாம் குத்துவேன்னு சொல்ற, உட்கார வச்சு குத்துவேன்றியா, அது எப்படி குத்துவ?
ஆமா, உக்கார வச்சு குத்துறேன்னா அரசு மரத்தடியிலே பிள்ளையார் எப்படி உட்கார்ந்து கொண்டிருக்க பானவயிரும் யானை முகமா இருக்காரு.
ஆ ஆ உட்கார வச்சு குத்துவேன்.
அண்ணன் ஒரு புழு உக்கார வச்சு குத்துவேன்.
சரி, நிக்க வச்சு குத்துவேன்றது.
ஆ பழனி மலை மேல இருக்கிற இல்ல முருக பெருமான் அவரை போல நக்க வச்சு குத்துவேன்.
ஆ படுக்க வச்சு குத்துவேன்றி அது.
ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீரங்கனார் எப்படி வெள்ளத்தோல படுத்துக் கொண்டிருக்கிறாரு, அண்ணன் ஒரு போல படுக்க வச்சு குத்துவேன்.
ஆ ஆ குனிய வச்சு குத்துவேன்னா.
குனி வச்சு குத்துனா ஔவையார் எப்படி குனிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா போல உன்னை குத்துவேன்.
ஆ ஆமாம்மா.
கண்ணு
ஓ சரி சரி, முட்டி போட வச்சு குத்துவேன்றி அது.
செஞ்சி மலையில இருக்கிறாரே அனுமந்தன், அண்ணன் ஒரு போல குத்துவேன் நான்.
ஆ ஓ சரி, இப்படிலாம் குத்துவேன். சரி, இப்படிலாம் குத்தி எனக்கு ஒரு பச்சை குத்தணுமா?
ஆ என்ன சாமி?
நானும் என் நண்பனும் எப்பயுமே இனம் பிரியாமல் இருக்கும். அதனால என் நண்பன் பேரை பச்சை குத்தணும் கையில்.
ஓ ஆ சாமி குத்து சாமி.
குத்துதியா? சரி குத்து.
சா சாமி நான் படிக்கல சாமி, பேர் மட்டும் எழுது சாமி, மேலக்கு பச்சை குத்துற.
ஆ நீ படிக்கல, ஆகட்டும். எழுதுட்டா? எங்க நண்பன் பேர் என்ன பேர் தெரியுமா?
என்ன சாமி?
சின்னசாமி.
ஓ சின்ன சாமி
ஆ எழுதிட்டா? அது மேலே குத்து. சி என்ன சாமி, சின்னசாமி.
பைத்தியக்காரன் நாயே.
சின்னசாமி குத்திட்டேன்.
ஆ சாமி இந்த பச்சை குத்தும் சாமி, பச்சை குத்தும் போது வலிக்குதுன்னா வலிக்குதுன்னா எரிச்சல்னா எரிச்சல் சொல்லணும்.
சரி, பேர் எழுதிட்டேன். ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ பச்சை மரத்தை பச்சை மரத்தை
அதுக்கு மருந்து இருக்குது. இப்போ பச்சை குத்தும் போது வலிக்கும் போது பச்சை மரத்தை பின்னால பல்ல கடிச்சுக்கோ. ஆ பார்த்து கல்லு பல்லு கடிச்சு சாமி. ஏ சாமி எங்க போற? ஏ வா, எங்க போற சாமி?
நீ தானே ப பச்சை குத்தும் போது பச்சை மரத்தை போய் கடிச்சுக்கோ அண்ணா.
எல்லாம் லூசு பை லூசு பை.
ஆ
பச்சை மரத்தை கண்ணில் பார்த்துக்கோ, பல்ல மட்டும் கடிச்சுக்கோ.
ஓஹோ ஆ ரைட்.
மரத்தை போய் பல்லு பல்லுடா டேய்.
நேரம் ஓடணும் ஓட ம மரமே சாஞ்சிட்டு இருக்குமே.
மரமா சாஞ்சி
அம்மா ஓட்டு ஓடுறியா?
மரத்தை கண்ணில் பார்த்துட்டு பல்ல மட்டும் கடிச்சுக்க சொன்னேன். வா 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 போலாம். ஆ மரத்தை பறச்சாமே பல்ல கடியா. ஓ வா செத்து போன போன மாதிரி இருக்கிறாங்க
ஏய்
சாமி. என்னப்பா ஒரு கதை சொல்லு சாமி, அந்த கதையை கேட்டுக்கிட்டு நான் பீரிய
ஆ ஆ ஆ
வலிக்கல வலிக்கல எரிச்சல் சொல்லணும்.
ஆ ஆ
தன்னன்னா தன்னன்னா தன்னண்ணா நானண்ணா தன நானண்ணா தன்னண்ணா நானண்ணா.
ஐயோ ஐயோ எப்பா வலிக்குது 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 வலிக்குது
இந்த பாரசாமி சித்தன்னை சொல்லை கேட்டு சீதகிரி ராமருமே சென்றாரா வனவாசம் பதினான்காண்டி சென்றாரா வனவாசம். ஆ சாமி
வலிக்குது வலிக்குது வலிக்குது
சாமி என்ன பாதி இருக்கு சாமி, இரு சாமி.
வலிக்குது அம்மா.
வழியா கொஞ்ச நேரம் சாமி, கொஞ்ச நேரம் சாமி.
ஆ ஆ அப்பா
சித்தன்னை சொல்லை கேட்டு சீதகிரி ராமருமே அங்க அங்க பார்த்த பர சாமி சென்றாரா வனவாசம் பதினான்காண்டி சென்றாரா வனவாசம். சித்தன்னை சொல்லை கேட்டு சீதகிரி ராமருமே சென்றாரா வனவாசம்.
எரியுது, ஐயோ எரியுது எரியுது, ஐயோ எரியுது, ஐயோ எரியுது, ஐயோ எரியுது, எரியுது, ஐயோ எரியுது, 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 ஐயோ எரியுது, எரியுது,
சாமி ஆரா சாமி. ஏங்க
தண்ணி ஊத்தி அம்மிதான்.
எரியுது, எரியுது.
சாதத்துல சாம்பார்ல கொஞ்சம் அதிகமா காரம் போட்டா இப்படிதான் எரியும், பாத்ரூம் போகும்போது.
ஐயோ அந்த வயிறு எரிச்சல் சொல்லல, சாப்பிடவே இல்லை, அதுவும் எரியுதுதான்.
ஆ
ஐயோ கை எரியுதுமா.
ஆ சாமி சாமி.
தண்ணி ஊத்தி அம்மி.
ஐயோ தண்ணி ஊற்றி ஆகிக்கிட்டா.
தண்ணி ஊத்தி அம்மி.
டே டே சுண்டக்கா புடக்கா. சீக்கிரம் வாடி அம்மா, எரியுது எரியுது.
எரியுதுனா அம்மி.
ஐயோ ஆயா எரியுது ஆயா
அம்மியே உங்க ஆயா தான் கூப்பிடுற அம்மா கூட.
ஆ சாமி கொஞ்சம் பால் செஞ்சு கொஞ்சம் தான் உங்களுக்கு. என்ன சாமி?
எரியுது ஆயா எரியுது ஆயா வாயா ஆயா ஓடி போடுவோம் நம்ம ரெண்டு பேரும்.
அடே சாமி மருந்து எடுத்துட்டு வர சாமி.
எரியுதுனா தண்ணி ஊத்தி அம்மி.
அந்த எரிச்சு என்னோட பையா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏம்மா பெரியவங்க சொல்லிக்கிறாங்கம்மா, பச்சை குத்தும் போது எரிஞ்சிச்சானா ஏதாவது ஒரு ஆயால கூட்டின்னு ஓடிட்டானு எரிச்சல் நின்றுன்றாங்க.
ஆ
நீங்க எந்த ஆயா வராளே தெரியல, துட்டு கிட்டு கேப்பாலோ.
அட சாமி சாமி அந்த எரிச்சலுக்கு மருந்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
கொஞ்ச நேரம் பின்னாடி இரு சாமி. அந்த மருந்து எடுக்க யாரும் பார்க்கக்கூடாது. கண்ணே கண்ணை முடிக்குங்க ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஏம்மா ரொம்ப கை எரிச்சலா இருக்குது, எல்லாரும் கண்ணை மூடிக்குங்கம்மா. ஏ கண்ணை போறா
கண்ணை மூடுறேன்னு தான் முட்டை முட்டையை பார்க்குறேன்.
ஆ மூடு நல்லா.
ஏ சாமி ஆ பாரு சாமி, இங்க பாரு கவுண்டரே.
ஏய் நீ மூடுறா கண்ணை. ஆ ஆ ஆ
இப்போ மருந்து எடுக்கும்போது நீ மட்டும் பார்க்காத, அப்படி பின்னாடி வா.
ஓ அங்க பாரு.
ஆ நானும் கண்ணை மூடிக்கிட்டா?
மருந்து எடுத்து வரேன்.
ஆ சரி சரி போய் எடுத்துட்டா.